நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில், உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் இசைஞானி இளையராஜா சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் இசைஞானி இளையராஜா சுவாமி தரிசனம் மேற்கொள்வதற்காக திருவாரூர் வருகை தந்தார். தியாகராஜர் திருக்கோவிலுக்கு வருகை தந்த இசைஞானி இளையராஜாவை ஆன்மீக பக்தர்கள் சால்வை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரவேற்றனர். தொடர்ந்து திருவாரூர் தியாகராஜா சுவாமி திருக்கோயிலின் மைய மண்டபத்தில் உள்ள தியாகராஜ சுவாமிக்கு நடைபெறும் சாயரட்சை பூஜையை நேரில் கண்டு தரிசனம் செய்தார். தொடர்ந்து கமலாம்பாள் சன்னதியில் சுவாமி தரிசனம் மேற்கொண்ட இளையராஜா இதனையடுத்து தில்லை நடராஜரை தரிசனம் செய்வதற்காக சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலுக்கு ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டார். நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட மனதார வேண்டுகிறோம். நன்றி.